ஹாய் கைஸ், இதுக்கு மேல நம்ம தங்கத்தை மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வாங்க வேண்டாம்.
ஆஹா.
ஏன்னா நம்ம கிட்டயே நிறைய தங்கம் இருக்கும்போது வேணும்னா அவங்க வேணா நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டோம். ஆமாங்க, நம்ம இந்தியாவில் ஒரு பர்டிகுலர் இடத்துல நிறைய தங்கத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கோலார் தங்க வயல்ல தான் அதிக அளவில் தங்கம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது நமக்கு போதாம இருந்துச்சு இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணோம்னா வெளிநாடுகள்ல இருந்து தங்கத்தை இறக்குமதி பண்ணி அதுக்கு இறக்குமதி வரியும் கட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அதுக்கு எதுக்குமே அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம கிட்டயே நிறைய தங்கம் கொட்ட போகுது. ராஜஸ்தான்ல தாமிரம் அதிக அளவுக்கு கிடைக்குங்க. அதை தேடிக்கிட்டு ஆய்வாளர்கள் பல இடங்களுக்கு போறாங்க. போனவங்களுக்கு அடிச்சது அதிர்ஷ்டம், அவங்களுக்கு தங்கமே கிடைக்குதுங்க. பன்ஸ்வாரா அப்படின்ற கூடிய ஒரு மாவட்டத்துல கன்காரியா காரா, புக்கியா ஜாக்புரா அப்படின்ற ஒரு ரெண்டு இடத்துல தாமிரத்தோட தாதுக்கள் அதிக அளவுல இருக்கின்றத ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு இந்திய அரசாங்கம் கிட்ட சொல்றாங்க. இந்திய அரசாங்கமும் ஏலம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது அந்த இடத்துல சுரங்கம் தோண்டி தங்கத்தோட தாதுக்களை பிரிச்செடுக்கிறதுக்கான ஒரு ஏலமும் அறிவிச்சிருக்காங்க. அங்க தங்கம் மட்டும்தான் இருக்கா? அப்படி இல்லைங்க, தங்கத்தோட சேர்ந்து பல கனிமங்கள தாதுக்களும் நமக்கு கிடைக்க போகுது. இதனால வந்து பெட்ரோலியம், பேட்டரி, ஏர்பேக் செய்யறதுக்கான மூலப்பொருட்களும் வேலை வாய்ப்புகளும் அதிக அளவுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா.
இந்த தங்க சுரங்கம் அமைக்க எவ்வளவு நிலப்பரப்பு அவங்க எடுத்திருக்காங்கன்னா 940.26 ஹெக்டேர் நிலப்பரப்பு அவங்க எடுத்திருக்காங்க. அதுல 113.52 மில்லியன் டன் தங்க தாதுக்கள் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா 222.39 டன் தங்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னங்க, நாமளும் பணக்கார நாடு தானே. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.